Sri குருப்யோ நமஹ. தைப்பூசம் முருகனுக்கு உகந்த நாள் தைப்பூசம். இந்த தைப்பூசத்தன்னைக்கு முருகனுக்கு அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்களை வாங்கி கொடுத்து சிகப்பு கலர் அரளி புஷ்பத்தினால அர்ச்சனை செய்வது மிகவும் நல்லது. முருகனுடைய மந்திரங்கள், முருகனுடைய நூத்தி எட்டு அர்ச்சனைகள் தெரிஞ்சா அர்ச்சனை சொல்லி வழிபாடு செய்யலாம். ஏற்கனவே நம்மளுடைய யூடியூப் சேனல்ல முருகனுக்குன்னு உண்டான மந்திரங்கள் போட்டிருக்கோம். சண்முகர் மந்திரம் போட்டிருக்கோம். வேல் நூத்தி எட்டு போற்றியோடைய மந்திரம் போட்டிருக்கோம். பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவ மந்திரமும் போட்டிருக்கோம். இந்த மந்திரங்கள்லாம் அன்னைக்கு தைப்பூசத்தன்னைக்கு சொல்றது மிகவும் விசேஷம். கோவிலுக்கு போய் என்னால வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா நம்மளுடைய வீட்லயே முருகனுடைய போட்டோவுக்கு பக்கத்துல ரெண்டு தீபம் ஏற்றி வைத்து முருகனுடைய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வது மிகவும் விசேஷம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்ன ஷண்முக பிரச்சோதயாத். இந்த மந்திரம் முருகனுடைய காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை சொல்லி புஷ்பத்தினால அர்ச்சனை செய்து முருகனுக்கு பிடித்த பஞ்சாமிர்தம், பானகம் நைவேத்தியம் செய்து கற்பூரஹார்த்தி செய்து பிரார்த்தனை செய்தால் வாழ்வில் கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கடன் தொல்லை நிவர்த்தியாகும், மன சந்தோஷம் கிடைக்கும், எதிரிகள் விலகுவார்கள். அதனால இந்த தைப்பூசத்தை யாரும் தவற விடாம அனைவரும் பிரார்த்தனை செய்து, நிறைய பேர் தைப்பூசத்தன்னைக்கு விரதம் இருக்கணும்னு ஆசைப்படுவா. ஆனா அது எப்படி இருக்கணும்னு தெரியாது, எந்த மந்திரம் சொல்லணும்னு தெரியாது. அப்படி இருக்கிறவாளுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்து அவர்களும் இந்த தைப்பூசத்தை அனுஷ்டிப்பதால் அந்த பலனும் நம்மளுக்கு வந்து சேரும். அதனால எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கோ. எல்லாருமே முருகனுடைய அருளை பரிபூரணமா வாங்கி சௌக்கியமா சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை செய்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.